வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக, சல்மான் உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக சிரிய நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும் என்று சவுதி அரேபியா மன்னர் சல்மான் அவர்கள் அதிரடி உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார். சிரியாவில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உணவுகள், மருந்துகள், மருந்து உபகரண பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்து உதவிகளும் எம்மால் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும் என்று சவுதி அரேபியா மன்னர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். இந்தியா கண்ணூரைச் சேர்ந்த உம்ரா யாத்ரிகர் ஒருவர் இன்று மக்காவில் காலமாகியிருக்கின்றார். தனிக்குழுவில் உம்ரா செய்ய வந்த இந்தியா கண்ணூர் பகுதியினைச் சேர்ந்த ஹம்சா சோளக்கல் என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். மக்காவை அடைந்து உம்ரா செய்துவிட்டு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து மக்காவில் இருக்கும் ஹீரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சிறப்பு சிகிச்சைக்காக மக்கா கிங் அப்துல் அசீஸ் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நேரத்தில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். தற்சமயம் உலகம் பூராகவும் புதிய வைரஸின் திரிபுகள் இனங்காணப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழலில் ஏற்கனவே இந்தியாவில் கடந்த ஒரு வாரத்தில் முதல் இந்த புதிய வைரஸின் தாக்கம் இனங்காணப்பட்டிருந்தது. தற்சமயம் இலங்கையிலும் முதலாவது தொற்றாளர் இனங்காணப்பட்டிருக்கின்ற விடயத்தை இன்றைய தினம் சுகாதார பிரிவினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். தற்சமயம் உலகம் பூராகவும் பெரும்பாலான பிரதான மருத்துவமனைகளில் முகக்கவசம் கட்டாயம் என்ற அறிவித்தலும் வழங்கப்படுகின்றது. இந்த வைரஸின் தாக்கம் வருகின்ற மார்ச் வரை இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. கடந்த ஒரு வாரத்தில் முதல் ஒரு செய்தியொன்றை பதிவிட்டிருந்தோம். இவர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் சொல்லும்படி கேட்டிருந்தோம். இவருடைய பெயர் கோகில். இவருடைய வயது 23. போலியான ஏஜென்ட்டுகளை நம்பி இந்த மண்ணுக்கு வந்து பல்வேறு துன்ப துயரங்களுக்கு மத்தியில் மீண்டும் மீட்கப்பட்டு தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக பல்வேறு ஏஜென்சிகளால் அனுப்பப்படுகின்ற நபர்கள் தாயகத்தில் பல்வேறு சிறு குழப்படிகள் காரணமாக தாய் தந்தையர்களால் இதுபோன்ற போலியான ஏஜென்ட்டுகள் நம்பாமல் இப்படியான சட்டவிரோதமாக அனுப்பும் நபர்களூடாக அனுப்பி பல்வேறு சிக்கல்களை சந்தித்திருக்கின்றார். குறிப்பாக சவுதி அரேபியா உட்பட வளைகுடா நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக அழைச்சி சென்று வருடக்கணக்கில் அங்கேயே ஸ்பான்சர்கள் வேலை வாங்குகின்றார்கள். குறிப்பாக எல்லை பகுதிகளில் வைத்து இப்படிப்பட்ட பிரச்சனைகள் சந்திக்கின்ற நூற்றுக்கணக்கான இலங்கை இந்தியர்கள் உட்பட பல்வேறுபட்ட நாடுகளைச் சேர்ந்த வீட்டு தொழிலாளர்கள் வளைகுடாக்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். ஆகவே இவரை பற்றிய தகவல்கள் அறிந்தால் உடனடியாக தெரியப்படுத்துமாறு பாதிக்கப்பட்ட தாயார் சமூக வலைத்தளம் ஊடாக வேண்டுகோளை வைத்திருந்தார். அந்த பிரச்சனையை நாமும் எமது வலைத்தளம் ஊடாக தெரியப்படுத்தியிருந்தோம்.
தற்சமயம் பல்வேறு சமூக நல அமைப்புகளுடைய பிரார்த்தனைகள், சமூக நல அமைப்புகளுடைய பல்வேறு முயற்சியின் அடிப்படையில் இவர் இன்றைய தினம் மீட்கப்பட்டு தாயகம் செல்கின்றார். விமான நிலையத்தில் வைத்து விசேட காணொலி ஒன்றையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். இதே நேரத்தில் அவருடைய தாயார் அவர்கள் பதிவொன்றை இட்டிருக்கின்றார். எனது மகன் இன்று வீடு செல்கின்றான் என்றும் சொல்லியிருக்கின்றார். இதே நேரம் எனது மகனை தாயகம் அனுப்புவதற்காக பல்வேறு வழிகளில் உதவி புரிந்த அனைத்து உள்ளங்களுக்கும் தமது நன்றிகளும் பிரார்த்தனையும் என்றும் பதிவிட்டிருக்கின்றார். இதே நேரத்தில் அதில் பிரச்சனையை சந்தித்த பிரதான நபரானவர் விமான நிலையத்தில் கருத்து வெளியிடும் போது என்னை மீட்பதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி புரிந்த அனைவருக்கும் சமூக வலைத்தள ஆர்வலருக்கும் இதே நேரத்தில் நான் யாரையாவது தவறவிட்டிருந்தால் அவர்கள் என்னை மன்னிக்கும்படியும் கேட்டிருக்கின்றார். நல்லபடியாக அவர் தாயகம் செல்கின்றார். இவரை மீட்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவுக்கு உம்ரா வீசா தொடர்பான விசேட சுற்றறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பிப்ரவரி மாதம் உம்ராவுக்கு வருவ இருப்பவர்கள் உம்ரா வீசா தடுப்பூசிகள் தேவை என்ற சட்ட அமலாக்கம் இன்று தொடக்கம் நடைமுறைக்கு வருகின்றது. இது தொடர்பான விசேட சுற்றறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உம்ரா வீசா தடுப்பூசிகள் தேவை விசேட சுற்றறிக்கை பிப்ரவரி 1 தொடக்கம் அமுலுக்கு வர இருக்கின்றது. ஆகவே வரும் நாட்கள் அது தொடர்பான விரிவான செய்திகளை பார்ப்போம். உம்ரா வீசா மற்றும் பிற வீசாக்களில் சவுதி அரேபியாவுக்கு வருபவர்கள் தடுப்பூசி பெற்றிருப்பதை விமான நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டாம் என்று சவுதி அரேபியா சிவில் ஏவியேஷன் அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் விசேட சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளனர். ஆகவே பிப்ரவரி 1 தொடக்கம் தாயகத்திலிருந்து சவுதி அரேபியா வர இருப்பவர்கள் விசேடமாக உங்களுடைய டிராவல்ஸ் ஏஜென்சிகளிடம் இது தொடர்பான மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கிடைக்கப்பட்ட செய்திகளை அப்படியே தந்திருக்கின்றோம். வரும் நாட்களில் விரிவான செய்திகள் கிடைத்தால் அதையும் பதிவேற்றம் செய்வோம். ஏற்கனவே கொரோனா சமயத்தில் போட்ட 3 ஊசிகள் இருக்கின்றது என்ற விவரங்கள் இப்போது தேவையற்ற விடயங்கள். அவை முடிந்துவிட்டது, அது காலம் கடந்து விட்டது. புதிதாக ஊசிகள் போட வேண்டும். ஆகவே வருகின்ற நாட்கள் அது தொடர்பான விவரங்களை முழுமையாக தருகின்றோம். குடும்பத்தவர்கள் இகாமா ஆன்லைனில் புதுப்பிக்கலாம். சவுதி அரேபியாவில் வசிக்கும் வெளிநாட்டவர் குடும்பத்தவரின் இகாமா, பணியாளர்களின் இகாமா அவர்கள் வெளிநாட்டில் இருக்கும்போதே புதுப்பிக்க முடியும் என்று யவசத்தளம் முகிம் தளம் வழியாக இதனை செய்ய முடியும் என்றும் சொல்கிறார். சிங்கிள் என்ட்ரி, மல்டிபிள் என்ட்ரி விசாக்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டே நீடிக்க முடியும். முன்னதாக இகாமாவை புதுப்பிக்க அல்லது விசாவை நீடிக்க ஸ்பான்சர் சவுதி அரேபியாவுக்குள் இருக்க வேண்டியிருந்தது இப்போது மாற்றப்பட்டிருக்கின்றது.
புதிய வைரஸின் திரிபு தொடர்பாக சவுதி அரேபியா சுகாதார அமைச்சகம் தருகின்ற ஒரு வழிகாட்டல் செய்தி ஒன்று. சவுதி அரேபியா பொது சுகாதார ஆணையகம் பொதுவாக சுவாச பிரச்சினைகள் ஏற்படுத்தும் வைரஸ் போன்றவைகளை தடுக்க வழிகாட்டுதல்களை பரிந்துரை செய்கின்றனர். குளிர்காலங்களில் நோய் தொற்றை அதிகம் ஏற்படுத்தும் இந்த வைரஸ் இருமல், தும்மல், வைரஸ் பட்ட பகுதிகளை தொடுவதன் மூலம் பரவுகின்றது. வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருமல், காய்ச்சல், சளி போன்ற அறிகுறிகள் இருக்கும். வயதானவர்கள், சிறு குழந்தைகள், பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களும் மூச்சுக்குழாய் அலர்ச்சி உள்ளவர்களும் நிமோனியா ஏற்படும் அபாயம் உள்ளதனால் மிக கவனமாக இருக்க வேண்டாம். இருமல் அல்லது தும்மும் போது வாய் மற்றும் மூக்கை மூடுதல், அடிக்கடி கை கழுவுதல் மூலம் வைரஸை தவிர்க்கலாம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றனர். இதே நேரத்தில் சவுதி அரேபியாவில் புதிய வைரஸின் திரிவை தடுக்க கூடுதல் நடவடிக்கை எதுவும் தேவையில்லை என்று பொது சுகாதார அமைச்சு சொல்லி நிற்கின்றனர். பல நாடுகளில் தற்பொழுது பரவியிருக்கும் HMPV என்ற வைரஸ் உட்பட பல்வேறு வைரஸ் அணிகளை சோதனையிட அனைத்து வசதிகளும் ஏற்கனவே தயார் நிலையில் இருக்கின்றது. எனவே நாட்டு நுழையும் பகுதிகளில் கூடுதல் நடவடிக்கை எதுவும் தேவையில்லை ஆணையகம் தெரிவித்திருக்கிறது. குளிர்காலமாக இருப்பதனால் வயதானவர்கள், குழந்தைகள் உட்பட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் கூடுதல் சிக்கல்கள் ஏற்படலாம். உம்ரா யாத்திரைகளை ஏமாற்றும் மோசடி கும்பல் உம்ரா முகவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டாம். அஸ்டப் அலி அவர்கள் சமூக ஆர்வலர், சவுதி அரேபியா வாழ் தமிழ் மன்றம் மதீனாவிலிருந்து பேசுகின்றேன் என்று பதிவிட்டிருக்கின்றார். கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு வரும் உம்ரா யாத்திரைகள் பலர் இன்னல்களுக்கும் ஏமாற்றத்துக்கும் உள்ளாகி இருக்கின்றனர். குறிப்பாக உம்ரா யாத்திரைகள் வருபவர்கள் பெரும்பாலும் வயதான மூத்தவர்களே. அவர்களுக்கான தங்களின் புனித பயணத்தின் போது கொடுக்கப்படும் அடிப்படை வசதிகள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை. மிக மோசமான விடுதிகள், தரமான தங்குமிடங்கள் வழங்குவதற்கான வாக்குறுதிகள் அளித்து வந்தவுடன் மிக தூரமாகவும் தரமற்ற இடங்களை வழங்குகின்றனர். முறைப்படி வழிகாட்டுதல்களும் இல்லை. உகந்த உணவுகள் ஏற்பாடு செய்யப்படவில்லை. யாத்திரைகளுக்கு உகந்த உணவு வழங்கப்படவில்லை. சிலருக்கு உடல் நல குறைவுகள் ஏற்பட்டன. மருத்துவ உதவிகள் மறுக்கப்படுகின்றது. ஆகவே உடனடி நடவடிக்கை கோரி தமிழக அரசு சிறுபான்மை விவகாரத்துறை உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றார். மோசடியான முகவர்களை விசாரித்து தண்டிக்கவும் வேண்டாம். யாத்திரைகள் அனுமதி பெற்ற முகவர்களை தேர்வு செய்வது, மற்றபடி முகவர்கள் உணர்வது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டாம். யாத்திரைகள் தங்கள் பிரச்சினைகளை புகார் அளித்து தீர்வு பெற வேண்டாம். அரசுடன் நல்லவைகளுக்காக கைகோர்த்து தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றேன். இனியும் ஒருவரும் இவ்வாறு பாதிப்படையக்கூடாது. நன்றி என்றும் அஸ்டப் அலி சமூக ஆர்வலர், சவுதி அரேபியா வாழ் தமிழ் மன்றம் மதீனாவில் இருந்தார்.
நேற்றைய செய்திகள் தவறவிட்டவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், அதில் சென்று பார்வையிட்டுக் கொள்ளலாம். மற்றும் எமது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விரும்பும் உறவுகளும் அதில் இணைந்து கொள்ளலாம். மற்றும் சவுதி அரேபியாவில் இடம்பெறுகின்ற சின்ன சின்ன செய்திகள், அதே நேரத்தில் இந்த மழைவீழ்ச்சி தொடர்பான பதிவுகள் மற்றும் பிற வீடியோ பதிவுகள் இருந்தாலும் எமது வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு அனுப்பி வையுங்கள். அதற்குரிய தனிப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். தமாமில் இதுவரை மழை இல்லை என்று நேற்றைய தினம் ஒருவர் கொமெண்டில் பதிவிட்டிருக்கின்றார். உயிரிழந்த உறவுகளுக்கும் பல்வேறு நபர்கள் அனுதாபங்கள் வெளியிட்டிருக்கின்றீர்கள். எமது ஊடகம் சார்பாக உயிரிழந்த உறவுகளுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா, போனஸ் பற்றி சொல்லியிருந்தீர்கள், அது எங்களுக்கு அரபு மொழியில் அனுப்ப முடியுமா என்று கேட்கின்றான். கண்டிப்பாக அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அரபு மொழியில் இருப்பதை.